அன்பர்களே, இன்று மே தினம். அனைவருக்கும் தொழிலாளர் நல தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மம்பட்டியையும் கூடையும் தூக்கி கொண்டு மண் சுமக்கும் தொழிலாளியாக, விறகு வெட்டி வரும் தொழிலாளியாக சுந்தரேசர் மதுரையில் உலாவினார் என்பது திருவிளையாடல் புராணம். தொழிலாளர் தினம் கொண்டாடுகிற இந்த நாளில் இதனை மனதில் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் சித்திரை திருவிழாவின் மூன்றாவது நாள் இன்று. ஸ்ரீ ஆதிசங்கரர் இங்கு ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்து மீனாட்சி அம்மன் மீது பஞ்சரத்தனம் பாடி போற்றியுள்ளார். அதில் ஸ்ரீ சக்கராங்கித பிந்து மத்திய வசதீம் என்னும் தொடர் மூலம் மதுரையாகிய ஸ்ரீ சக்கரத்தின் நடுவில் பிந்து மத்தியில் மீனாட்சி அன்னை வீற்றிருக்கிறாள் என கூறுகிறார். பிந்துவாக ஸ்ரீ மீனாட்சியும் நாதமாக ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரரும் எழுந்தருளி நமக்கு அருள் பாலிக்கின்றனர். இன்று சித்திரை திருவிழாவில் மூன்றாவது நாள். நமது கர்ம வினைகளை சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம் என்று மூன்றாக சொல்லுவார்கள். அவை இவற்றை இறைவன் நம்மிடமிருந்து அழிக்கும் நாளாக இந்த நாள் அமைகிறது. மேலும் ஆணவம், கர்மம், மாயை எனும் மலங்களில் அகப்பட்டு உயிர்கள் உழல்கின்றன. அம்மூன்றையும் இறைவன் அழிக்கும் நாள். எனவே இம்மூன்றாவது நாள் தரிசனம் நமக்கு பிறவியின் தன்மையை ஒழித்து முக்தி தரக்கூடிய மரணமில்லா பெருவாழ்வுக்கு அழைத்து செல்கிறது. வழக்கம் போல இன்று காலை யாகசாலை வழிபாடுகள், ஸ்ரீபலி வழிபாடுகள் அவையெல்லாம் நடைபெற்று தங்க சப்பரத்திலே மாசி வீதிகளில் இறைவனும் இறைவியும் உலா வருகிறார்கள். மாலையில் யாகசாலை வழிபாடும் ஸ்ரீபலி உலாவும் நடைபெறும். அதன் பின்னர் ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் கைலாய வாகனத்திலும் ஸ்ரீ மீனாட்சி அன்னை காமதேனு வாகனத்திலும் மாசி வீதிகளில் எழுந்தருள்வர். கைலாசநாதராக ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் இந்த வாகனத்தில் நமக்கு காட்சி தருகிறார். யாதும் சுவடுபடாமல் கைலாயத்தை தரிசித்த பலனை இன்று நாம் அடைகிறோம். செருக்குடன் கைலையை தூக்கி அதன் கீழ் நசுங்கிய ராவணன் அதிலிருந்து மீள சிவதாண்டவ ஸ்தோத்திரம் பாடி சிவனிடம் சாந்த சந்திரஹாசம் என்னும் வாளை பரிசாக பெற்றான். இதனை திருநாவுக்கரசர் தமது தேவாரத்திலேயும் பாடுகின்றார். ஆணவம் நிறைந்த உயிரே இராவணன். கைலாய மலை பிரபஞ்சம். ஆணவம் பிரபஞ்சத்தை அறிந்து இன்புற முயல்வதை குறிக்கிறது. சிவபிரான் தன் கால் கட்டை விரலால் மலையை அழுத்தும் போது ஆணவம் அழிந்து இறை அருளை உணரச் செய்கிறது என்பது இந்த வாகனத்தால் நாம் அறிய முடிகிறது. இவ்வாகனத்தை ராவணாசுர வாகனம் என்றும் அழைப்பர். காமதேனு சுரபி என்னும் பெயரும் கொண்டது. இந்த தெய்வீக பசு தனது உரிமையை உரிமையாளருக்கு அவர்கள் விரும்பும் அனைத்தையும் வழங்கிடும். ஒரு பெண் தலை மற்றும் மார்பகங்கள், பறவையின் இறக்கைகள், ஒரு மயிலின் வால் கொண்ட வெள்ளை பசுவாக இந்த காமதேனு சித்தரிக்கப்படுகிறாள். இந்த காமதேனு வாகனத்தில் அமர்ந்து அருள் உலா வருகிறாள் ஸ்ரீ மீனாட்சி. இறைவன் நமது மும்மலங்களை அழிக்கிறான். இறைவியோ நாம் விரும்பும் ஐஸ்வர்யங்களை நமக்கு வழங்குகிறாள் எனும் உட்பொருளை நமக்கு விளக்கும் நாளாக இந்த மூன்றாம் திருநாள் விளங்குகிறது. நாமும் தரிசித்து நல்லருள் பெறுவோமாக. ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, ஷியாமலா பீடநிலையே ஜெகதம்பிகே.